இந்திய அணி வீரர்களுக்கான பயிற்சியில் நட்சத்திர வேக பந்து வீச்சாளர் ஜஸ்பிரிட் bumrah கலந்து கொள்ளாததற்கான காரணம் குறித்து ஆஸ்திரேலியா ஜாம்பவான் டேமியன் பிளமிங் கருத்து தெரிவித்துள்ளார். இந்திய அணி வீரர் bumrah காயமடைந்ததாக கூறிய அவர், அதனை இந்திய அணி மறைத்து வருவதாகவும் கூறியிருக்கிறார். ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் களமிறங்குவதற்காக இந்திய அணி வீரர்கள் சிறப்பாக தயாராகி வருகின்றனர். இந்த டெஸ்ட் போட்டியில் ஜஸ்பிரிட் பும்ராவுக்கு ஓய்வளிக்க வேண்டும் என்ற குரல்கள் எழுந்துள்ள நிலையில் ஜாம்பவான்களான சுனில் கவாசர் உள்ளிட்டோர் அவர் ஐந்து டெஸ்ட் போட்டிகளிலும் கட்டாயம் விளையாட வேண்டும் என்று அறிவுறுத்தி வருகின்றனர். இதனிடையே அடிலைடில் நடந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியின் நட்சத்திர வீரர் bumrah திடீரென பவுலிங் செய்வதை பாதியிலேயே நிறுத்திவிட்டு மைதானத்தில் கால்களை பிடித்துக் கொண்டு அமர்ந்தார். பின்னர் பிசியோதெரபிஸ்ட் பார்வையிட்டு சிகிச்சை அளித்த பின் bumrah அந்த ஓவரை நிறைவு செய்தார். அதன்பின் bumrah பவுலிங் செய்ய வருவாரா என்ற கேள்வி எழுந்தது. அதன்பின் பும்ராவுக்கு பிடிப்பு ஏற்பட்டதாக சில விளக்கங்கள் அளிக்கப்பட்டது. தொடர்ந்து இரண்டாவது இன்னிங்ஸில் ஒரேயொரு ஓவரை வீசிய bumrah அந்த ஓவரில் அதிக வேகத்தை காட்டவில்லை. சாதாரணமாக நூற்று இருபது கிமி வேகத்தில் தான் பும்ராவின் பந்துகள் சென்றன. இதனால் bumrah காயமடைந்தாரா என்ற கேள்வி ஆஸ்திரேலியா மீடியாக்களில் தொடர்ந்து எழுப்பப்பட்டு வருகின்றன. இதுகுறித்து ஆஸ்திரேலியா ஜாம்பவான் டேமியன் பிளமிங் பேசுகையில், பும்ராவின் காயம் குறித்து ஏராளமான சந்தேகங்கள் எழுந்துள்ளது. ஏனென்றால் நேற்று நடைபெற்ற பயிற்சியிலும் துணை கேப்டனான bumrah கலந்து கொள்ளவில்லை. இதற்கு பிட்னஸ் ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். முகமது சிராஜ் கலந்து கொள்ளாததற்கு அவரின் வேலைப்பளு ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் bumrah இரண்டாவது இன்னிங்ஸில் பவுலிங் செய்தது மிகப்பெரிய சந்தேகமாக உள்ளது. எதற்காக அவரை இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணி பவுலிங் செய்ய அனுமதித்தது என்று புரியவில்லை. கேப்டன் ரோஹித் சர்மா நினைத்திருந்தால் அதனை எளிதாக தவிர்த்திருக்கலாம். அதேபோல் bumrah கால்களை பிடித்து உட்கார்ந்தது சாதாரணமாக வரும் பிடிப்பாக இருக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் எண்பத்தோராவது ஓவருக்கு பின் அவர் பெரிதாக பவுலிங் செய்யவில்லை. மீண்டும் இரண்டாவது இன்னிங்ஸில் பவுலிங் செய்தபோது பும்ராவின் சிக்கல் வெட்ட வெளிச்சமாக தெரிந்துவிட்டது. இதன் மூலமாக bumrah காயமடைந்து விட்டார் என்ற ரகசியத்தை இந்திய அணி நிர்வாகம் அனைவருக்கும் கூறிவிட்டதாக விமர்சித்துள்ளார். இந்த டெஸ்ட் தொடரில் இரண்டு போட்டிகளில் விளையாடியுள்ள bumrah பன்னிரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் இந்திய அணிக்காக அதிக விக்கெட்டுகளை வீழ்த்திய வீரராக bumrah இருக்கும் சூழலில் அவர் காயமடைந்தால் இந்திய அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.